பாரதி கணக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சார் நீங்க கேட்ட எல்லாமே இதுல இருக்குங்க சார், நீங்க எதுவுமே இனி பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் அந்த கணக்கெல்லாம் பாக்குறாங்க. சூப்பர் மேடம், அதுக்குள்ள நீங்க இதை பண்ணி முடிச்சிட்டீங்க, ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க ஆதிக்கிட்ட. ஒண்ணுமே பேசல ஸ்வேதா. அவங்களும் அவங்க பாட்டுல போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆதி அவரோட கேபின்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பாரதி அந்த காஃபி வாங்கிட்டு எழுந்திரிச்சு வந்து பாரதி இங்க வாங்கன்னு கூட்டிட்டு வந்து அவர் உட்காராரு சேர்ல, அந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு ஆதி அப்படிங்கிறாங்க. இங்கதான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க வர்றாங்க ஸ்வேதா. சாரி மாமா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். பாரதி மேடம் இது உங்க இடம் இல்ல, உங்க இடத்துல போய் உட்காருங்க. அக்கௌண்டண்டா இருந்துட்டு மேனேஜர் சீட்ல வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எழுந்திருக்க போறப்போ பாரதி உட்காருங்க அப்படின்னு ஆதி சொல்லிட்டு அவங்களோட சீட் இனிமேல் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமா இனிமேல் இவதான் மேனேஜர் அப்படின்னு சொன்னோடனே கோவம் வந்துருது ஸ்வேதாக்கு. பயங்கர கடுப்பாயிடுறாங்க. என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? ஆமா அங்க வந்து மேனேஜர் பாரதி தான் நீ பாட்டுல சொல்லிட்டு இருந்த. சரி பாரதியும் அவங்க வேலையை கரெக்டா செஞ்சாங்க, இனிமேல் பாரதி இங்கதான் உட்காரணும் அப்படிங்கும் போதே அது எனக்கு இந்த பதவி இது மேல ஆசையே இல்ல ஆதி அப்படின்னு சொல்றாங்க. பாரதி நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இனிமேல் இங்கதான் இருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்க போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு ஆதி. என்ன மாமா எப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் தெரியும்ல. கரெக்ட் தான் ஸ்வேதா, நீ ஷேர் ஹோல்டர், இந்த ஒரு இடத்த விட்டுட்டு நீ வேற எந்த இடத்துல வேணாலும் போய் உட்காந்து கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு பயங்கர கடுப்பாயிடுறாங்க ஸ்வேதா. அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரதி வந்து உட்காடுறாங்க. அவங்களோட கேபின்ல அந்த மலர் பக்கத்துல ஒரு சீட் போட்டிருப்பாங்கல்ல, அங்க வந்து உட்காடுறாங்க. மேடம் என்ன மேடம் நீங்க இங்கெல்லாம் வந்து உட்காடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மலர் ஏன் மலர் கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அவ பாத்தீங்கன்னா கரெக்டா ஆதி வர்றாரு. ஆதி அப்படி காஃபி குடிச்சிட்டே பாரதியை பாத்துக்கிட்டே அங்க இருந்து போறாங்க. அப்புறம் திரும்பி வர்றாங்க. பாரதி கிட்ட ஏதோ சொல்ற மாதிரி அப்படி பாரதி கிட்ட உரசிட்டு நின்னுட்டு இருக்காரு. இதெல்லாம் லுக் விட்டுட்டே இருக்காங்க. ஆதி போன பின்னாடி மலர் சொல்றாங்க, ஏ பாரதி வேணாம் பாரதி, உன் புருஷன் பாவம் பாரதி அவரு. ஏ அவரு எப்படி எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நான் முடிவு பண்ணிட்டேன் மலர், ஆதியை தான் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகுறதுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பாரதி வேணாம் பாரதி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க நம்ம பாரதியும். அதுக்கப்புறம் வீட்டுல உட்காந்து படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க தமிழ். அப்போ அங்க வர்றாங்க சாரதா. என்ன தமிழ் படம் வரைஞ்சிட்டு இருக்கியா? ஆமா பாட்டி. அம்மா எதுக்கு? எங்க ஸ்கூல்ல ஒரு இது கொடுத்தாங்க, அதை வரைஞ்சிட்டு இருக்கேன் பாட்டி. ஓ சரி சரி, என்ன நான் பார்க்கலாமா? பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லி அந்த படத்தை கொடுக்குறாங்க. பார்த்தா பாரதி ஆதி நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்திலே வந்து பாரதி பக்கத்துல ஸ்வேதா, அப்புறம் ஸ்வேதாவோட அம்மா அப்பா, ஆதி பக்கத்துல பவானியும் ஏகாம்பரமும் நின்றுட்டு இருக்காங்க. கீழே ஒரு சேர் போட்டு அதுல சாரதா உட்காந்துட்டு இருக்காங்க. சாரதா பக்கத்திலேயே வந்து தமிழ் பாப்பா நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க தான் என்ன பாட்டி, இது இது அப்பா அம்மா ஸ்வேதா ஆண்டி அம்மா அப்பா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இது நீங்க இது நானு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் ஆயிருது சாரதாக்கு. ச்சே நம்ம தான் இப்படி நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா தமிழ் எவ்வளவு பக்குவமானவ, நம்ம குடும்பத்தை தான் அவ குடும்பமா நினைக்கிறா அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் தமிழ் அங்க வீட்ல எல்லாம் யாரும் கூட நீ இருப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா ஆபீஸ் போயிட்டாங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே பாத்துக்குவாங்க. தாத்தா என்னை பைக்ல எல்லாம் கூட்டிட்டு போவாரு, பாட்டி எனக்கு சமையல் செஞ்சு ஊட்டி விடுவாங்க, பாட்டி என் கூட நல்லா விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் என் அத்தை அவங்களும் அப்பப்ப எங்களோட சண்டை போட்டாலும் நானும் அத்தையும் நல்லா விளையாடுவோம். அம்மாக்கு தெரியாம நானும் அத்தையும் போன்ல நாடகம்லாம் பார்ப்போம் பாட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க ஸ்வேதா வந்துடுறாங்க. வந்து சொல்றாங்க, ஏ எழுந்துருடி அப்படின்னு ஸ்வேதா தமிழ சொல்றாங்க. தமிழ் அப்படி பயந்துகிட்டே எழுந்திருக்கிறாங்க. ஏய் எதுக்குடி குழந்தைகிட்ட எதுக்கு ஸ்வேதா எப்படி நடந்துட்டு இருக்க? அத்தா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, இது நான் உட்கார்ற இடம், அதுல வேற ஒருத்தங்க உட்கார்றது எனக்கு பிடிக்காதத்தா, இந்த சைடு வா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பயந்து போய் நிக்கிறாங்க தமிழ் பாப்பாவும். ஏய் ஸ்வேதா, அவ குழந்தை ஸ்வேதா, அவ குழந்தைகிட்ட போய் இப்படி காமிச்சிட்டு இருக்கா. அத்தை நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, முதல்ல இவங்க அம்மா என் இடத்த வந்து வீட்டுல புடிச்சா, இப்போ ஆபீஸ்லயும் புடிச்சிட்டா, இப்போ இந்த குட்டி சாத்தான் வேற, இந்த குட்டி சாத்தானுக்கு வேற நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏய் குழந்தை இப்படிலாம் பேச வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லும் போது ஏய் வாடி அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி புடிச்சு இழுத்து தள்ளி விடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா முன்னாடி சென்டர் டேபிள்ல விழுந்துடுறாங்க தமிழ். அதை பார்த்தோன்னே பயங்கர கோவம் வந்துடுது சாரதாக்கு. ஸ்வேதாவை பலாருன்னு கன்னத்துல அடைக்கிறாங்க. அடிச்சோடனே பயங்கர கோவம் வந்துடுது ஸ்வேதாக்கும். கரெக்டா பார்வதி, ஏகாம்பரம், பவானி எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை உங்களுக்காக எத்தனை செஞ்சிருக்கோம் அத்தை, அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இல்லையா? சின்ன வயசுல இருந்தே மாமா தான் எனக்கு பிடிக்கும், மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், அந்த ஆசையும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்காக நான் என்னென்னமோ செஞ்சேன், அந்த நன்றி கூட இல்லாம நீங்க அந்த நன்றியும் கூட இல்லாம இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட நியாயம் இருக்கா அப்படின்னு உடனேவே பயந்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஏதாச்சும் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தான் அத்தை நீங்க சப்போர்ட் பண்ணி பேசணும், இவங்களுக்கு பேசக்கூடாது, எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க ஆதி வர்றாரு. என்னாச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றப்ப நான் சொல்லட்டுமா அத்தை அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஸ்வேதா ஐயோ சொல்லிடாத ஸ்வேதா அப்படின்னு வாய் அசைச்சிட்டு இருக்காங்க. சாரதா அம்மா என்னாச்சுமா, என்ன ப்ராப்ளம்? மாமா அது என்ன நடந்ததுன்னா அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்ல வரும்போதே அது ஒண்ணும் இல்லப்பா, ஆபீஸ்ல நடந்த பிரச்சனையை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, நீ போவ ஒண்ணும் பிரச்சனை இல்லை நீ போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா அது வந்து அப்படிங்கிறாரு ஆதி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ போ அப்படின்னு சொன்னோடனே ஆதி தமிழ் ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அத்தா இப்ப விட்டுட்டீங்க, நான் எப்ப சொல்லுவேன்னே தெரியாது, நீங்க இது மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எப்ப சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க சாரதா. அறிவு இங்க இல்ல, அதனால யோசனை பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி. இவங்க அப்பா இருந்தாங்க கூட ஏதாச்சும் சொல்லுவாரு, இவங்க அப்பா சொன்ன பட்சதான் இவ கேப்பா ஏதாச்சும் உளறி வச்சிட போறான்னு சொல்லி பயந்துட்டு தான் இருப்பாங்க பார்வதியும். ஆதி போனனால ரொம்ப அப்பா எப்படியோ தப்பிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே போயிடுறாங்க. பவானி ஏகாம்பரம் மட்டும் தான் நின்னுட்டு இருக்காங்க. அப்போ பவானி சொல்றாங்க, நமக்கு தெரியாம இவங்க கிட்ட ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குதுங்க, என்னன்னு நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஆமா பவானி, இது என்னன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா அவங்க ரூம்ல உட்காந்துட்டு எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி யாருங்கிற உண்மையை சொல்றேன்னு சொல்லி ஆதிக்கு கால் பண்ணாங்களா, அப்போ வந்து இவங்க அடிச்சது, அவர் இப்ப பேசுனது, அடிச்சது எல்லாமே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க சாரதா. அந்த சமயத்துல ஆதி வர்றாரு. வந்து உட்கார்ந்ததும் கூட தெரியாம யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க ஆதி. ஆ வாப்பா ஆதி, வா வா. ஆதி என்னோட ரூமுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு. அம்மா நீங்க என்னோட அம்மாவா இப்போ இல்ல, முதல்ல மாதிரி நீங்க இல்லம்மா. எத்தனையோ தடவை நம்ம எல்லாமே பேசிருக்கோம், எதுவுமே இது வரைக்கும் என்கிட்ட மறைச்சதே இல்லம்மா. ஆனா இப்ப ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்கன்னு தோணுது. அதே மாதிரி நீங்க ஒரு தடவை முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை மாத்தவே மாட்டீங்க. ஆனா பாரதி விஷயத்துல நீங்க ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னு சொன்னீங்க, அப்புறம் ஓகே சொன்னீங்க, பாரதி மேல அன்பாதான் இருந்தீங்க. இப்ப என்னடானா மறுபடியும் பிடிக்கல அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, பாரதியும் பிடிக்கலன்னு சொன்னீங்க, தமிழையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. இது ஒரு விஷயம் யாரோ சொல்லி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கம்மா, எனக்கு அது மட்டும் நல்லா தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்த நீங்க என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதுமா. இல்லப்பா அப்படிலாம் எதுவும் இல்ல. இல்லம்மா எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. என்கிட்ட எந்த விஷயமே நீங்க மறைச்சது இல்லம்மா. ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்றேம்மா, பாரதியும் தமிழையும் நீங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி நாங்க நல்லா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. ஆனா யாரோ ஒருத்தருக்காக ஒரு விஷயத்துக்காக நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க. அதனாலதான் பாரதி மேலையும் தமிழ் மேலையும் இருக்க அன்பை வெளிக்காட்ட முடியாம இருக்கீங்க. அதே அப்படிலாம் எதுவும் இல்ல, அதே நான் இப்பயும் நல்லா தான் இருக்கேன். ஆனா என்ன, எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற குழப்பம் தான் எனக்கும் இருக்கு. என் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் அதே. மா இப்ப கூட என் கண்ணை பார்த்து பேச மாட்டேங்கிறீங்கம்மா, குமிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்க. நீங்க பழைய அம்மாவா இல்லம்மா, எனக்கு என்னோட பழைய அம்மா வேணும். பிளீஸ்மா, நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி நான் உங்களை ஒதுக்க மாட்டேன். எந்த காரணத்துக்காகவும் எதையுமே உங்க மேல கோவப்பட மாட்டேன். நீங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. எந்த விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிதான் ஆதி சொல்றாரு. அப்படி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சாரதா. ஆதியும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.